வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயபிரகாசம் பேசுகிறேன். நகைச்சுவை நடிகர் வடிவேலு இருபத்தி மூணாம் புலிகேசி அப்படிங்கிற படத்தில் ஒரு நாட்டினுடைய மன்னனாக நடித்திருப்பார். அப்போ அவர் அவருடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய பணியாட்கள்கிட்ட இரண்டு கேள்விகள் கேட்பார். ரொம்ப நகைச்சுவையாக இது இருக்கும். முதல் கேள்வி, தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். இது முதல் கேள்வி. இதற்கு உண்டான தெய்வீக விளக்கத்தை நான் முன்னாடி பதிவில் என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இரண்டாவதாக ஒரு கேள்வி கேட்பார். பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை அப்படின்னு சொல்லி. அந்த பணியாள், அதாவது இவர் முதல்ல இந்த விடுகதையை கேட்கறதுக்கு முன்னாடி நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லலை அப்படின்னா உனக்கு நான் சிறை தண்டனை கொடுத்துருவேன்னு சொல்லிடுவார். இந்த கேள்வியை கேட்ட உடனே அவனுக்கு பதில் தெரியாமல் இந்த வடிவேலோட காலை பிடிச்சிக்கிட்டு மன்னா அப்படின்னு சொல்லி கெஞ்சுவான். இதை நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். நகைச்சுவையான விடுகதையாக இருந்தாலும் கூட இதில் இதிலே ஒரு தெய்வீக கதை ஒளிந்திருக்கிறது, ஒரு ரகசியம் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியாது. அப்போ இந்த விடுகதைக்கு உண்டான கதை என்ன, பதில் தெரியணும் இல்லையா? இப்போ நல்லா இதை நம்ம ஆழ்ந்து உற்று நோக்கணும் அப்படின்னா, இந்த குலசேகரன் அப்படின்னா குபேரன், ஸ்ரீ என்பது லட்சுமியை குறிக்கும், செல்வத்தை குறிக்கக்கூடியது. இந்த திருப்பதி ஏழுமலையான் மகாலட்சுமியை மணக்கறத்துக்காக, அதாவது திருமணம் செய்து கொள்வதற்காக இந்த குபேர பகவான் அவருக்கு செல்வத்தை கடனாக கொடுத்து அவர் இந்த ஏழுமலையானுடைய குலம் பெருக உதவி செய்வார்.
அப்போ அந்த குபேரன் கொடுத்த பணத்தை திருப்பி கட்டணும் இல்லையா? குபேரன்கிட்ட கடன் வாங்கியாச்சு. அப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்காக இந்த பெருமாளுக்கு ஸ்ரீ வராக பெருமாள் தன்னுடைய மலையான ஏழுமலையை அவருக்கு கொடுப்பார். இந்த வராகர் அப்படிங்கிறது பன்றி முகத்தை உடையவர், இது எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். இப்போ அந்த மலை மீது ஏறி நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து இன்றும் தன்னிடம் வரக்கூடிய செல்வங்களை இந்த குபேரனிடம் வாங்கிய கடனுக்காக அதை கட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு புராண கதை உண்டு. அதனால தான் பன்றிக்கு நன்றி சொல்லி அப்போ இந்த குலசேகரங்கிட்ட வாங்கிய கடனை கட்டுறதற்காக இடம் கொடுத்த அந்த பன்றி முகத்தில் இருக்கக்கூடிய வராக பெருமாளுக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. இது மேலோட்டமாக பார்த்தா இது நமக்கு ஏதோ ஒரு பிதற்றல், ஒரு உளறல், நகைச்சுவைக்காக இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதெல்லாம் ரசித்தோம். ஆனால் நகைச்சுவையாக அவர் சொல்லியிருந்தாலும் கூட இதில் எவ்வளவு ஒரு தெய்வீக கதை இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம அறிஞ்சிக்கிட்டோம். இப்படி தான் வாழ்க்கையில் யதார்த்தமாக சில பேர் சொல்லக்கூடிய விஷயங்களில் பல விஷயங்கள் அதில் ஒளிந்திருக்கும், பல அர்த்தங்கள் நமக்கு இருக்கும். அதை நம்ம தவறாக புரிஞ்சுக்குவோம். எந்த ஒரு விஷயத்தையும் யார் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, எந்த சூழ்நிலையில் எந்த காலத்தில் இதை சொன்னாங்க, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இல்லை அப்படின்னா நமக்கு பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு தவறான ஒரு முன்னுதாரணத்தை நம்ம காட்டி அவங்கள வந்து தவறான பாதையில் போகும்படி நம்ம செஞ்சிடக்கூடாது. வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.